இந்த பக்கத்து வீட்டு பொண்ணை காதலிக்கிறது, அடுத்த வீட்டு பொண்ணை காதலிக்கிறது, இதெல்லாம் வேண்டாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம கல்லீரலை காதலிக்க கற்றுக்கொள்வோம். கல்லீரலை காதலிக்கிறதா என்னங்க சொல்றீங்க? 20 ஆண்டுகளுக்கு முன்னாலே நான் வந்து இந்த புத்தகம் வெளியிட்டிருக்கேன், கல்லீரலை காதலிப்போம் என்று. இந்த மருத்துவமனையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலே, அன்புக்குரிய என் ஈரலே, பண்பு நலம் நிறைந்த இளந்தளிர் ஒப்பு முன்னை கல் ஈரல் என்று அழைத்திட்ட அந்த கல் நெஞ்சுக்கார மாந்தர்தாம் எங்கே என்று. லிவர் வந்து ரொம்ப சாஃப்டா இருக்குங்க. அதை போய் கல்லீரல்னு ஒருத்தன் பேர் வச்சிருக்கானா அவன் எவ்வளோ பெரிய கல் நெஞ்சுக்காரனா இருக்கும். கல்லீரலுடைய எல்லா இயல்புகளை பற்றியும் அந்த கவிதையா எழுதி கடைசியா நான் வந்து முடிச்சிருந்தேன். தளிர் ஈரலே, தன்மை மிகு ஈரலே, உள்ளே அமர்ந்து கடும் உழைப்பு நீ கொள்ளாவிடில் கல் நெஞ்சு மாந்தரும் பள்ளி கொண்டு உறங்குவதெங்கே, தளிர் ஈரலே என் காதலே நீ வாழி என்று முடித்திருந்தேன். ஒரு மனிதன் வந்து உறங்க வேண்டுமென்றால் லிவர் நல்லா வேலை செய்யணும், அப்பதான் நல்லா உறங்க முடியும். ஸோ அதனால் லிவர் வந்து ஹஸ் காட் மல்டிபிள் ஃபங்க்ஷன்ஸுங்க. அது வந்து செரிமானம் மட்டுமல்லாமல் ஈவன் எதிர்ப்பணுக்களை உருவாக்குறதுக்கு அண்ட் கொழுப்பை புரதமாக்குவதற்கும், புரதத்தை சர்க்கரை ஆக்குவதற்கும், சர்க்கரையை கொழுப்பாக்குவதற்கும், இது போன்ற எல்லா பலவித ரசாயன பாடங்களை எல்லாம் அது பிழையின்றி செய்து கொண்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு உறுப்பு, மனிதன் உடலிலேயே மிகப்பெரிய உறுப்பு அந்த ஈரல் தான். அந்த கல்லீரலை நாம் ஒழுங்காக பராமரிக்கவில்லை என்றால் லிவர் சிரோசிஸ் வந்து அப்புறம் லிவர் டிரான்ஸ்பிளான்ட் தான் போகணுங்க. லிவர் கேன்சர் கூட வரலாங்க. மருந்துகள் எடுக்கும் பொழுது இவை கல்லீரலுக்கு நலம் பயக்கக்கூடிய மருந்து தானா அல்லது கேடு விளைவிக்குமா? அது ஆயுர்வேதமாக இருக்கலாம், சித்தாவாக இருக்கலாம், ஆங்கில மருந்தாக இருக்கலாம், யுனானியாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் அதை கேட்டுக்கணும், தெளிவுபடுத்திக்கணும். இதை மட்டும் நம்ம ஃபாலோ பண்ணிங்கனாலே கண்டிப்பாக அந்த கல்லீரல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கலாம். கல்லீரல் உண்மையாகவே கல்லீரலாகாமல், அந்த தன் ஈரல் தளிர் ஈரல் கல்லீரலாகாமல் கண்டிப்பாக காப்பாற்ற முடியும். அதுக்காகத்தான் world liver day. ஸோ கல்லீரலை பற்றியும் சிந்திங்க, கொஞ்சம் டைம் கொடுங்க, உங்கள் வாழ்க்கை அழகாக இருக்கும் என்பதில் ஐயமே இல்லை. நன்றி.